Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான மெதுவடை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக நல்ல புசு புசுன்னு நல்ல ஒரு சாஃப்டாக, வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளுக்குற நல்ல சாஃப்டாக இதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மெதுவடை வந்து மிக்சியில் அரைச்சி தான் நான் செஞ்சேன், எண்ணெய் குடிக்காது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் படினா ஒரு 400 கிராம் அளவு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு 1 ஹவர் நல்லா கழுவிட்டு 1 ஹவர் ஊற போட்டு எடுத்து வச்சுக்குவோம். நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க அந்த உளுந்தம்பருப்பை. நான் 1 மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சுட்டு, இது மிக்சியில் அரைக்கிறங்கிறனால நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊறினா தான் நம்மளுக்கு நல்லாவே அரைக்கும். நம்ம அந்த உளுந்து எப்படின்னா, நம்ம இப்படி அழுத்தி எடுத்தோம்னா ரெண்டாக உடஞ்சிக்கிறோம். அதுதான் சரியான பக்குவம். இது தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்குவோம். நான் மிக்சி ஜாரில் செய்கிறனால இது தண்ணி எல்லாத்தையும் நல்லாவே வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அந்த உளுந்தில் அரைக்கும் போது இதை போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மிக்சி ஜாரு இஞ்சி சரியாக அரைப்படாமல் இருந்துக்கணும். இப்போ வந்து ஒவ்வொரு பேஜாக போட்டு நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுத்து அடிச்சேன்னா கொஞ்சம் கொஞ்சம் உளுந்தாக போட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிக்காதீங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள் எப்படின்னு இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாவை அள்ளி நம்ம வேறு பாத்திரத்தில் வந்து போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நம்ம மிக்சி ஜாரில் செய்கிறனால நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரத்துலேயே நம்ம வந்து இந்த மழை காலத்துக்கு, எங்கள் ஊர்லலாம் சரியான மழை, உங்கள் ஏரியாலலாம் மழையான கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பேஜையும் போட்டாச்சு. அடுத்த பேஜையும் போட்டு அதையும் 2 பேஜு 3 பேஜாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தோன்னா இப்போ ஒரு 15 மிளகு இருக்கும், அதை நல்லா தட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பு போட்டாச்சு. நான் சின்ன வெங்காயம் தான் இந்த வடைக்கு சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கொஞ்சம் 2-3 கொத்து கருவேப்பிலை, நம்ம தேவைக்கேற்ப மிளகாய், கூட வேணாலும் மிளகாய் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இதை எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே இஞ்சி போட்டாச்சு. இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து இந்த மாவை அடித்து அடித்து நம்ம பிணைஞ்சி எடுத்துக்குவோம். இதை எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
பாருங்கள், இந்த மாவு நல்லாவே நம்ம வந்து ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு நீங்கள் மாவு அரைக்கும் போது ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா இதை வந்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்குவோம். வெங்காயம், இந்த அரிசி மாவு இது எல்லாம் ஒன்று கண்டாப்பில் நம்ம நல்லா பிணைஞ்சு இதை வந்து எடுத்துக்குவோம். எல்லா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இது மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நீங்கள் வந்து தண்ணி வந்து தொளிச்சிங்கன்னா சரியாக அரைச்சிக்கிடுவோம். வானலை ஆயில் ஊற்றி நல்லா காஞ்சிட்டு இருக்குது எனக்கு அடுப்பில். இந்த மழைக்கு நல்லா சுட சுட நம்ம வீட்டிலே நம்ம கடையில் வாங்கி சாப்பிடாமல் நம்ம பசங்களுக்கு நம்மவே சுட்டு கொடுத்தா அது ஒரு மன திருப்தி. நம்ம சுத்தமாகவும் நம்ம சூப்பராகவும் நம்ம வீட்டில் செஞ்சால் அது ஒரு இது. இதே மாதிரி ஒரு சின்ன பேப்பர் வச்சு நம்ம இதே மாதிரி எடுத்து போட வேண்டியது தான். பாருங்கள் எப்படின்னு இது நல்லபடியாக நல்ல நம்ம நல்ல மாவு நம்ம ஆட்டுறதுனால நல்லா பஃப்லியாக நல்லா வந்து நல்லா அந்த உளுந்த உடனே நல்லா ஒரு பெருசாக நல்லா ஒரு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளுக்குற நல்ல ஒரு சாஃப்டாக சூப்பராகவே இருந்தது. இந்த மழைக்கு சுட சுட உளுந்த வடை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்சியில் அரைச்சதுன்னே சொல்ல முடியாது, கிரைண்டரில் ஆட்டி செய்கிற மாதிரி நல்லா சூப்பராகவே எண்ணெய் குடிக்காமல் நல்லாவே இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளவு நல்லா பந்து பந்தாக வந்திருக்குன்னு. Thanks for வாட்சிங். Bye bye.